புஷ்கரில் முக்கியமான இடம் புஷ்கர் லேக்கு, அதாவது புஷ்கர் ஏரி அல்லது புஷ்கர் சரோவர்னு இது சொல்கிறாங்க. இது இந்துக்களோட புனிதமான ஏரியாக கருதப்படுது. இந்து மத நூல்கள் இதை இதை வந்து தீர்த்த குரு, அதாவது நீர்நிலையுடன் தொடர்புடைய புனித யாத்திரை தலங்களை புரிந்து கொள்பவர்னு விவரிக்கிறது. இது பிரம்மன் ஏற்படுத்தியதுன்னு சொல்கிறாங்க. இந்த ஏரி நாலாம் நூற்றாண்டிலே நாணய நாணயங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. லுனி நதின்றது முக்கியமாக ஏரியில் வந்து குவியுது. இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு நீண்டிருக்கு. இருபத்தாறு அடி, அதாவது இருபத்தி ரெண்டு ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது. எட்டு மீட்டர் ஆழத்தில் இருக்குது. சில இடத்துல பத்து மீட்டர் ஆழத்தில் கூட இருக்குது. இந்த ஏரியை சுற்றி ஐம்பத்தி ரெண்டு குளியல் காட்டு, அதாவது பாத்திங் காட்டு இருக்குது. கார்த்திகை பூர்ணிமா, அதாவது புஷ்கர் ஃபெஸ்டிவல் நடைபெறும்போது இந்த ஏரியில் நீராடுறது பாவங்களை சுத்தப்படுத்தி தோல்.